வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தனதனன தானத்தத்த தனதனன தானத்தத்த தனதனன தானத்தத்த தனதான. நடையுடையிலேயருக்கி நெடிய தெரு வீதியிற்குள் நயனமதனால் மருட்டி வருவாரை நணுகி மயலே விளைத்து முலையை விலை கூறி விற்று லலிதமுடனே பசப்பி உறவாடி வடிவதிக வீடு புக்கு மலரணையின் மீதிருத்தி மதனனுடையாக மத்தி நடைவாக மருவியுள மேயூருக்கி நிதியமுளதே பறிக்கும் வனிதையர்களாசை பற்றியுழல்வேனோ. இடையர் மனை தோறு நித்த முறிதயிர் நெய் பால் கோடிக்க இருகையுறவே பிடித்து உரலோடே இருகிட அசோதை கட்ட அழுதிடு கோபால கிருஷ்ண நியல் மருகனே கூரத்தி மணவாளாம். அடலெழுது மேடு மெத்த வருப்புனலிலேற விட்ட அரிய தமிழ் வாது வெற்றி கொள்ளும் வேளாம். அவுணர் குலம் வேறறுத்து அபயமென ஓலமிட்ட அமரர் சிறை மீள விட்ட பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.